HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ராகு கேது பெயர்ச்சி 2025 நடக்கக்கூடியதை பற்றி நாம் விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ராகு என்ன செய்ய போறார், கேது என்ன செய்ய போறார், எந்த இடத்துக்கு வராரு, இவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வருஷத்துல 2025 மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத வகையில ஒரே சமயத்துல இந்த ஒரே வருடத்திற்குள்ளார 4 கிரகங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல கூட வந்து பயிற்சி ஆகுது. முதல்ல வந்து சனி பெயர்ச்சியில துவங்குது. இது மார்ச் மாசமே சனி பெயர்ச்சிங்கிறது நிகழ்ந்துருது. மார்ச் கடைசியில ஏப்ரல்லேருந்து சனி வந்து உங்களுக்கு வேறு விதமான பலன்கள் கொடுத்துட்டு இருப்பாரு. கூடவே வந்து குரு வந்து மே 15ஆம் தேதி அவருமே பெயர்ச்சி அடைகிறாரு. ராகு கேதுவும் சேர்ந்துக்குது. அது வந்து மே 18 நிகழுது. ஏன் நம்ம இந்த பதிவை வந்து முன்கூட்டியே நம்ம கொடுக்குறோன்னா, உங்களுடைய லைஃப்ல இந்நேரமே மாற்றங்கள் நிகழ தொடங்கி இருக்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றங்களா நெகட்டிவான மாற்றங்களா அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இப்போதிலிருந்தே தயார் நிலையில் இருக்கணும். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிற கிளாரிட்டி இருந்தால் தானே உங்களால் ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்க முடியும். அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து இவ்வளவு முன்கூட்டியே சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த பயிற்சி காலகட்டங்களையும் நீங்க வந்து ஜெயிக்கணும். லைஃப்ல வந்து நான் நல்லா இருக்கணும் சார், எனக்கு வந்து வாழ்நாள் முழுக்க நான் அவஸ்தைப்பட்டுட்டேன், கடனாளியாவே இருக்கேன், என்ன பண்ணாலும் சிக்கல் தீரலை, எல்லா சேனல்லையும் நான் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் சொல்றாங்க, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு இறைவன் உங்களை அழைத்து செல்வதற்காக தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லுவேன். இந்த செகண்ட் இந்த பதிவை நீங்க பார்க்கறதுக்குமே இறைவனுடைய அருள் தான் காரணம். அது எப்படி நான் உங்களுக்கு வழிநடத்த போறேன் அப்படிங்கிறது ஒரு இலவச பொது பலன்களாக நான் சொல்வதாக இருக்கேன். அதை பத்தின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில வருது, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்ப பகுதிக்குள்ளார போகலாம். இது கட் பண்ணிக்கோங்க பிரதீப். மிதுன ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். மே மாதம் 18ஆம் தேதி இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சி அடைகிறாங்க. மிதுனத்திற்கு 9ஆம் வீட்டிற்கு ராகுவும் 3ஆம் வீட்டிற்கு கேதுவும் நகர்றாங்க. இதே டயத்துல சனி வந்து உங்களுடைய 10ஆம் வீட்டில் வந்து அமர்கிறார். தொழில் ஸ்தானத்துல வந்து சனி வந்து அமர்கிறார். ஏன் இந்த ராகு கேதுவை பத்தி பேசும்போது சனியை பத்தியும் நான் பேசுறேன், குருவை பத்தியும் பேசுறேன் அப்படின்னா, இந்த 3 கிரகங்களுமே ரொம்ப முக்கியமான. ராகு கேதுவா நீங்க ஒரு சிங்கிள் கிரக கூட்டமாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பக்கம் வந்து குருவும் சனியுமே வந்து பெயர்ச்சி அடைகிறாங்க. ஸோ இந்த ராகு கேதுவோடு சேர்ந்து இந்த குருவும் சனியுமே உங்க லைஃப்ல வந்து பெரும் மாற்றங்களை உண்டு பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க.
இதுல இந்த ராகு கேது தான் வந்து இந்த வருஷத்திலேயே கடைசியா நடக்கக்கூடிய பெயர்ச்சியாக அமையுது. மே 18 இந்த ஒரு பெரிய பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இதுல மிதுனத்துக்கு உண்மையிலேயே சொல்றேன், 70% நற்பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய எந்த கிரகமாக இருந்தாலும் அதனுடைய சுபத்தன்மைகளை அது வெளிப்படுத்தும். அதுவும் குறிப்பாக சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்களாக இருக்கிறதுனால அது எந்த வீட்டுக்கு போகுதோ அந்த ரெஃப்ளெக்ஷனை எடுத்துக்கும். எப்படி வந்து ஒரு குடுவையில நீங்க தண்ணி ஊற்றி வைக்கிறீங்கன்னா அந்த குடுவை என்ன ஷேப்ல இருக்கோ அந்த ஷேப்புக்கு தானே அந்த தண்ணி இருக்கும் உள்ளுக்குள்ளார. அது மாதிரி தான் ராகு எந்த வீட்டுக்கு போறாரோ அந்த வீட்டினுடைய தன்மையை முழுசா உள்வாங்கிக்குவார். அந்த வீட்டினுடைய ஒரு எனர்ஜியை தான் அவர் வெளிப்படுத்துவார். ஸோ இந்த 9ஆம் வீடு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் எப்போதுமே ஒரு மனிதருக்கு நன்மைகளை தான் செய்வதற்கு காத்துக்கிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து முயற்சி ஸ்தானத்தில் போய் கேது அமர்கிறார். சில நேரங்கள்ல சில முட்டுக்கட்டைகள் வரும் தான் உங்க லைஃப்ல, கொஞ்சம் ஸ்பீட் பிரேக் அப்பப்போ கொடுக்கும் தான். அதுக்காக நீங்க வந்து வருத்தப்பட வேணாம். அதோட 3ஆம் வீட்டில் கேது அமர்வதுங்கிறது வந்து உங்களுக்கு மென்டல் கிளாரிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். 3ஆம் வீடுங்கிறது மறைவு ஸ்தானமும் கூட, உபஜயஸ்தானமும் கூட. உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி தரக்கூடிய வகையில உங்களுடைய எண்ணங்களை அவர் சீர்படுத்துவார், வழி நடத்துவார். ஸோ இந்த காலகட்டத்தில் குரு எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜென்ம குருவாக உங்களுக்கு அவர் போய் அமர்றார். உங்க ராசிக்குள்ளாரியே வந்து அமர்றார். அப்போ அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரிய கெடுதல்கள் எதுவும் கிடையாது. அப்பப்போ வந்து உங்களுக்கு ஒரு சில சுப செலவுகளோ அல்லது ஒரு இன்றியமையாத வேற வழி இல்லை அன்அவாய்டபிள் எக்ஸ்பெண்டிச்சர்ஸுங்கிறது ஒரு சில பேருக்கு உருவாகலாம். ஆனால் குரு பார்க்கக்கூடிய அத்தனை இடங்களும் மிக மிக சுபத்தன்மைகள் வாய்ந்த வீடுகளை உங்களுடைய ராசிக்குரிய வீடுகளை அவர் பார்க்கிறாரு. உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் வீடுங்கிறத பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த வீட்டை பார்ப்பாரு. 9ஆம் வீடுங்கிறத பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த வீட்டை பார்க்குறாரு. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ இந்த 5ஆம் பார்வை 9ஆம் பார்வை எல்லாம் குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது, இவ்வளோ நாள் இப்படியோ எப்படியோ போயிடுச்சு லைஃப், இனிமேல் மட்டும் என்ன நல்லது நடந்துற போகுது அப்படின்னு ஒரு சில பேருக்கு அந்த விட்டேந்தியான ஒரு எண்ணங்கள் வரும், விரக்தியான எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்களை தயவு செய்து ஒதுக்கி வச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் எனர்ஜெட்டிக்காக எழுந்து ஓடுறதுக்கான ஒரு முயற்சியை முன்னெடுங்க. இங்கே செல்ஃபே எடுக்கல, அப்புறம் எங்கே எனர்ஜெட்டிக்காக ஓடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு இப்போ கூட தோணலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படியே நினச்சிக்கிட்டு இருந்தால் மட்டும் என்ன நடந்துற போகுது?
காசா பணமா நம்ம ஒரு குறிக்கோளை வந்து உயர்வாக வைக்கலாமே. அதுக்கான ஒரு காரண காரியத்தையும் நான் சொல்லிட்டு இருக்கேனே. இப்போ இந்த இடத்துக்கு வரக்கூடிய கிரகங்கள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ஒரு நல்ல காலத்துல நம்ம வந்து பழச நினைச்சுக்கிட்டு ஓரமா உட்கார்றதுனால மட்டும் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்துற போது, அப்புறம் அந்த கிரகம் நமக்கு ஒன்றும் பண்ணலை, இந்த கிரகம் ஒன்றும் பண்ணலைங்கிறதுல சொல்லி பிரயோஜனம் கிடையாது. நிறைய பேர் வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்க்காத தருணங்கள்ல தான் கிடைச்சிருக்கு. நமக்கெல்லாம் எங்க வந்து லைஃப் வந்து முன்னேறிட போகுதுன்னு நினைக்கும் போது திடீர்னு எங்கேருந்தோ உங்களுக்கு வந்து ஒரு உதவி வந்து கிடைக்கும். வெளிநாடு சென்று திரும்பி இருக்கக்கூடிய உங்கள் நண்பர் வந்து திடீர்னு உங்களை அழைப்பார். பார்த்த உடனே எவ்வளோ நாள் ஆச்சு இன்னைக்கு சந்திக்கலாம் பாரு. சந்திக்கும் போது அவர் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணலாமாம்பாரு. நான் மறுபடியும் வெளிநாடு போகிறேன், இங்கே எனக்கு பார்த்துக்கிறதுக்கு நம்பகமான ஆள் இல்லை. நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இது மாதிரி ஒரு எதிர்பாராத ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம். லக்கி பாஸ்கர் படம் பார்த்தீங்க, எல்லாருக்குமே வந்து அந்த ஆண்டனி மாதிரி ஒரு நண்பர் நம்ம லைஃப்ல வரமாட்டாரா அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அது மாதிரியான ஒரு தருணத்தை இப்போது ராகு கேதுவும் சரி சனி குருவும் சரி உங்க லைஃப்ல ஏற்படுத்த போகுது. உங்க லைஃப்லையும் ஆண்டனி வரப்போகிறார். ஆனா ஒரு சில பேர் நினைப்பாங்க, நமக்கு வந்து பணம் கொடுக்குறவன் ஓடி போயிட்டா காணா போயிட்டா அந்த பதற்றம்லாம் இருக்க தான் செய்யும். அதுவுமே அந்த லக்கி பாஸ்கர்ல ஒரு வரக்கூடிய ஒரு காட்சி தான். ஒருவேளை பணம் வரலன்னா என்ன ஆகுறது அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கிற வேலையில ஒரு வயிற்றுல பாலை வாக்குற மாதிரி மனசை நிறைக்கிற மாதிரி அவர் வந்து திருப்பி பணத்தை தருவாங்க இல்லையா? அது மாதிரியான ஒரு நிகழ்வு உங்க வாழ்க்கையில இப்ப நடக்க போகுது. ஸோ மிதுன ராசியினர் குருவோடைய பார்வையால் மிகப்பெரிய சுபீட்சங்கள் அடையக்கூடிய அதே வேளையில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவாலும் மிகப்பெரிய நன்மைகள் அடைய போறீங்க. ஆனா எழுந்து ஓடுவதற்கு உங்களுடைய முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் நீங்கள் நகர்வதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். ஒரு நல்ல ஒரு காலமாகவே இது இருக்க போகிறது. இவ்வளோ நேரம் நீங்க பார்த்தது உங்களுக்கான கோச்சார ரீதியான பொது பலன்கள். இது உங்களுக்கு மிக நல்லது பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம், அல்லது கெடுதல் பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம். நீங்க வந்து நல்லதை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் தீமைகளை குறைத்து கொள்வதற்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய பெயரை மிக சரியாக அமைத்து கொள்வது ஒரு மிகப்பெரிய தீர்வாக ஆகும். ஏன்னா இப்போ நீங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில பேர் ராஜயோகங்கள் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலையே சார் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புபவர்கள் ரொம்ப அதிகம். அதற்கு காரணமாக என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் இறைவன் வந்து உங்களுக்கு பென்ஸ்காரே பரிசளிச்சா கூட வண்டியில் பெட்ரோல் இல்லைன்னா எப்படி வண்டி நகரும்? அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய பெயரே வந்து ஒரு எந்திரம் மாதிரி, உங்களை இயக்கக்கூடிய மந்திரம் மாதிரி. ஸோ அது வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் சரியாக அமைந்திருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி இல்லை, எல்லா பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே உங்கள் லைஃப் வந்து மாறும். உங்கள் லைஃப் வந்து அல்டிமேட்டாக வந்து உங்களுடைய, ஏன்னா விதி வந்து மாறணும் அப்படின்னா உங்களுடைய மதி மிக சரியாக வேலை செய்யணும். உங்களுடைய மதி மிக சரியாக, உங்களுடைய அறிவு மிக சரியாக வேலை செய்யணும்னா உங்களுடைய பெயர் சக்தி மிக்கதாக அமைந்திருக்கணும். உங்களுடைய பெயர் நல்லா அமைந்திருந்தால் மட்டுமே உங்களால் சரிவர இயங்க முடியும். ஸோ அதை வந்து நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட கீழே தெரிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார அனுப்புவேன். இது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மாத்திரமே என்னால் தர முடியும். நேரமின்மை காரணமாக முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பிச்சி விடுங்க. இதில் யாரெல்லாம் வந்து வியாபாரம் துவங்கி எனக்கு வியாபாரம் டோட்டலாக வந்து டவுன் ஆகிடுச்சு சார், என்னால் வந்து போட்ட காசை கூட எடுக்க முடியல அப்படின்னு இருக்கிற நிலைக்கு இருப்பவர்கள் கூட உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் ஒரு சில பேர் குழந்தைக்கு பேர் வச்சிருப்பீங்க, அல்லது குழந்தையோட நலன் கருதி இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், நீங்கள் பெயர் வைத்திருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட அனுப்பி வைக்கலாம். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை சொல்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், அது வந்து என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக இருக்கும். அது என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜருங்கிறத நான் அதில் சொல்கிறேன். பட் ஏற்கனவே பொருந்தி இருக்குன்னா மிக நாணயமாக நியாயமாக அது பொருந்தி இருக்குங்கிறதையுமே நான் சொல்லிடுவேன். உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு இலவச ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பிறந்த தேதி, பெயர், வியாபார பெயர், குழந்தையுடைய பெயர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார தரேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் பதில் அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.